அடுத்த இரண்டு ஆண்டுகளில் ஐம்பதாயிரம் அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டின் பல்வேறு நகரங்களில் இரண்டாயிரத்து ஐம்பத்தி எட்டு முகாம்கள் நடத்தப்பட்டன. இதில் பெறப்பட்ட மனுக்கள் அடிப்படையில் முப்பத்தி ஐந்து நாட்களுக்குள் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் பேரின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டன. இதன் தொடர்ச்சியாக சென்னை கலைவாணர் அரங்கில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் நலத்திட்ட உதவிகள் மற்றும் ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்று எட்டு பேருக்கு அரசு பணி நியமன ஆணைகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு மகளிர் உட்பட ஏராளமானோருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பொதுப்பணித்துறை, நீர்வள ஆதாரத்துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறைகளில் உதவி பொறியாளர்கள், கால்நடை பராமரிப்புத் துறையில் உதவி அறுவை சிகிச்சை நிபுணர்கள் உள்ளிட்ட பணியிடங்களுக்கான நியமன ஆணைகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார்.
சாந்திக்கு அவருக்கான ஒரு வீடு, அதற்கான ஆணை வழங்கப்படுகிறது. உதவி பொறியாளர் கட்டிடம், இந்த பணிக்கான ஆணை வழங்கப்படுகிறது. நௌஃபியா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பொதுப்பணித்துறையில் உதவி பொறியாளர் கட்டிடம், இந்த பணிக்கான ஆணை வழங்கப்படுகிறது. சித்தார்த்தன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையில் உதவி பொறியாளர் ஊரக வளர்ச்சி, இந்த பணிக்கான ஆணை வழங்கப்படுகிறது.
தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மக்களுடன் முதல்வர் திட்டம் தமது நேரடி கண்காணிப்பில் உள்ளதாகவும், திராவிட மாடல் ஆட்சியில் முத்திரை பதிக்கும் வகையில் பல திட்டங்களை கொண்டு வந்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் உள்ளிட்ட பல்வேறு அரசு தேர்வாணைய முகமைகள் மூலமாக இருபத்தேழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு பணியிடங்களுக்கு பணியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்த ரெண்டு ஆண்டுகளில் மேலும் ஐம்பதாயிரம் புதிய பணியிடங்கள் நிரப்பப்படும்னு மகிழ்ச்சியோடு நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். இந்த ஆண்டு ஜூன் மாதத்திற்குள்ள பத்தாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்படுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. அதன் ஒரு பகுதியாக தான் இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு பணியிடங்களுக்கு தேர்வாணையர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்படுது.
மக்களின் சிரமங்களை போக்கி அவர்களுக்கு உதவவே மக்களுடன் முதல்வர் திட்டம் திமுக அரசால் தொடங்கப்பட்டதாக தெரிவித்தார். மக்களிடம் நம்பிக்கையை விதைக்கும் திட்டமாக மக்களுடன் முதல்வர் திட்டம் அமைந்துள்ளதாக குறிப்பிட்ட முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சியில் மக்களுக்கு நன்மைகள் வழங்கிக் கொண்டே இருப்போம் என்றும் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் உதயநிதி, சேகர்பாபு, சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.